வணக்கம் மக்களே. இந்த வீக்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நடந்ததுல விஜய் சேதுபதி அடிச்ச அடியில கோவா கேங் வந்து எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிச்சு தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாருக்கும் என்ன மைண்ட்ல ஓடிட்டு இருக்காங்க, எல்லாருமே கேம் விட்டு வெளியில, இந்த கோவா கேங்க விட்டு வெளியில வந்துடும். அவங்க வேணா அந்த இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பட் எல்லாருமே அந்த கேங்க விட்டு வெளியே வந்துடணும் தான் ஓடிட்டா. ஜெஃப்ரிலாம் நேத்தே ஓடிட்டாப்ல நாமினேஷன்ல, ரயானும் கொஞ்சம் கொஞ்சம் வெளில வராங்க, சௌந்தர்யா கொஞ்சம் கொஞ்சம் வெளில வராங்க. பட் இவங்க யாரையும் வெளில போக விடாம ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா இழுத்து இழுத்து இந்த கோவா கேங்னு இல்லாம ஃப்ரெண்ட்ஸ்ன்ற மாதிரி இழுத்து புடிச்சு வச்சிருக்காங்க அப்படிதான் பாயிண்ட். பட் ஆனா அதுல இருந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு கிளாஸ் வந்துருச்சு, ஒரு சின்ன மோதல். சோ கண்டிப்பா அந்த கோவா கேங்க கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உடஞ்சிட்டு சுத்தமா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற கூட பாயிண்ட் இல்லாத அளவுக்கு உடஞ்சிரும் அப்படிங்கிறது உறுதி. சோ அது என்ன நடந்துச்சு எதுங்கிற டீட்டெயிலா பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் நமக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம கோவா கேங் வந்து பாத்தீங்கன்னா உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, பெட்ரூம்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா வெளியில வந்து இந்த டாஸ்க்குக்காக வந்து பாத்தீங்கன்னா இடத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. செட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க இல்லையா? சோ அதை பண்ணிட்டு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள எல்லாரையும் போட்டு அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு இருக்கும்போது இந்த கேங் ஒரு பக்கம் இந்த பெட்ரூம்லயும், அவங்க அந்த பக்கம் இன்னொரு பெட்ரூம்ல இந்த பாய்ஸ் டீம் எல்லாரும் Muthukumaran, அப்புறம் தர்சிகா, விஷால் அவங்க எல்லாம் ஒரு கேங் அந்த ரூம்ல உட்காந்துருக்காங்க. இந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா கோவா கேங்கு, ரஞ்சித், தீபக், அப்புறம் மஞ்சரி இவங்க எல்லாம் இந்த ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப பேசிட்டு இருக்க சொல்ல எல்லாத்தையும் நறுக்கிட்டு பாத்தீங்கன்னா விளையாட்டா போய் படுக்கிறாங்க. ஜாக்லின் படுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உள்ளே அடைச்சு வச்சிருக்க ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு சௌந்தர்யா ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல மக்களே பாத்துங்க, மக்களே பாத்துட்டு இருக்கீங்க, பார்த்து வெளியே அனுப்பி விடுங்க, பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க, வெளியே அனுப்புங்க சொல்ல பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏண்டி ஏண்டி இப்படி மனசுக்குள்ள இருக்கிறதா கூட இருக்கிறாலே இப்படி குழி பறிச்சா நான் என்னடி பண்றது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் சொல்றாங்க. குழி நாங்க பறிக்கலடி, நீயே தாண்டி பறிச்சுக்கிற அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா ஒரு ஜாலியான பேச்சு தான் போகுது. பட் இந்த இடத்துல லைட்டா ஒரு கிளாஸ் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்குள்ள வந்துச்சு. ரயானு தான் அந்த வார்த்தையை சொன்னாரு. பாக்குற மக்கள் கொஞ்சம் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து சொன்னாங்க, ரயான சௌந்தர்யா சேர்ந்து தான் சொன்னாங்க. சரியா? சோ இந்த கன்வர்சேஷன் இப்படியே போகுது. அடுத்தடுத்து சும்மா ஒரு கன்வர்சேஷன் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்க சொல்ல என்ன ஆகுது அப்படின்னா, மஞ்சரி இருக்காங்க, தீபக்கு படுத்திருக்காங்க, மஞ்சரி தனியா பெட்ல படுத்திருக்காங்க. இந்த பெட்ல 3 பேர் படுத்திருக்காங்க. யாரு இப்படி ரவுண்டா உட்கார்ந்துருக்காங்க, ஜாக்லின், ரயானு, சௌந்தர்யா குறுக்கு அப்படி படுத்திருக்காங்க. அப்ப திடீர்னு நாய் குலைக்கிற சத்தம் வருது. நாய் குலைச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ரொம்ப காண்டாயிட்டாங்க. யாரா குலைச்சது அப்படின்னு யாருக்கு குலைச்சதுன்னு தேடும்போது ஜாக்லின் தான் குலைச்சது அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இல்ல, மஞ்சரி தான் தூங்குனா, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சௌந்தர்யா ஒரே வார்த்தை சொல்றாங்க, இல்ல அவ காலாட்டிட்டு இருந்தா நான் வந்து பார்த்தேன், அவ காலாட்டிட்டு இருந்தா அவ வந்து தூங்கல, நீ தான் தூங்குன, நான் உன்கிட்ட சொன்னேன், நீ கேட்காம நீ தூங்கிட்ட, உனக்கு இப்ப ஜாக்லினுக்காக என்ன டாஸ்க் பண்ண சொன்னாங்கன்னா நான் பண்ண மாட்டேன், நான் தான் பக்கத்துல பண்ண சொன்னாங்கன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்க தூங்குனது வந்து பாத்தீங்கன்னா தீபக் அண்ணன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் கொட்டாய் விட்டுட்டு கிடந்தாரு, அவர் தான் தூங்கிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனா ஜாக்லின் வந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. பட் சௌந்தர்யா அதை வந்து அந்த இடத்துல சொன்ன உடனே ஜாக்லின் கடுப்பாயி, எனக்கு டாஸ்க்னா இவன் ஒன்னும் பண்ண வேணாம், நீ ஒன்னும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள சின்னதா ஒரு கிளாஸ் வந்து வருது. கொஞ்சம் அது முத்திர மாதிரியான சண்டை தான். இடையில ரயான் புந்து இல்ல பிரச்சனை, இது தேவையில்லா பிரச்சனை, இதை பெருசா பேசிட்டு இருக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்றாரு. சோ இந்த இடத்துல வந்து நல்லாவே புரியுது சௌந்தர்யா. இது மட்டும் இல்ல, காலையில ஒரு கன்வர்சேஷன், இந்த டாப் 8 இந்த கேமுக்காக 8 பேர் பிரிச்சாங்க இல்லையா, அந்த 8 பேர் பிரிக்கும் போது கூட சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசல. ஜாக்லின் முடிஞ்சாலும் அட்டாக் பண்ணி தான் பேச ட்ரை பண்ணாங்க, எய்த்து தான் பேசினாங்க. அதே மாதிரி ரயானுமே வந்து பாத்தீங்கன்னா இது சொல்றாப்ல. டாப் 8ல வந்து சௌந்தர்யா சேர்க்கவே இல்லை, சௌந்தர்யா ஒதுக்கி விட்டாப்ல. ஜாக்லின் டாப் 8ல வச்சுட்டு சௌந்தர்யா டாப் 8ல சேர்க்காம தான் வந்து பாத்தீங்கன்னா ரயான் வந்து இது பண்ணாப்ல. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த கோவா கேங்குங்கிறது பிரேக் ஆயிடுச்சு. ஸோ ஜாக்லின் இதுக்கு மேல அவங்களோட பப்பு வேகாது அப்படிங்கிற அந்த ஃப்ரெண்டு இதெல்லாம் புடிச்சு வச்சுக்கலாம், ஃப்ரெண்டு கிண்டு ரூல்ஸ் இருக்கு, நம்ம வந்து நட்புல வந்து இது துரோகம் பண்ணக்கூடாதுங்கிற ரூல்ஸ் போட்டு வைக்கிறாங்களே, ஸோ அந்த பப்புலாம் இனிமே வேகாது அப்படிங்கிறதா. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க கேமை விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த கோவா கேங் பிரிஞ்சிருச்சுங்கிறது நல்லாவே தெரியுது. ஜெஃப்ரி நேற்று போய் தனியா ரெண்டு பேரும் சௌந்தர்யா ரயானா நாமினேட் பண்ணிட்டு வந்துட்டாப்ல. ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட ஸ்டாண்ட்ல தனியா தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்பல இருந்து கோவா கேங் ஸ்டார்ட் ஆனதுல அவங்க அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, நான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு பாப்பங்கிறத தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. ரயானு இன்னைக்கு காலையில இந்த ஓட்டிங்ல வந்து அவரோட இதை வந்து காமிச்சிட்டாரு. சௌந்தர்யா இப்ப ஜஸ்ட்னோ அவங்களோட இதை வந்து காமிச்சிட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்துல கோவா கேங்கு பிளக்கப்பட்டது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ உங்களோட ஒப்பீனியன் இந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல விட்டுடுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டோட நான் வந்து உங்களை பாக்குறேன். Thank you, thanks for வாட்சிங். பை.